வணக்கம் நேயர்களே, இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு கடந்த 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று 21 மாநிலங்களுக்கு முதற்கட்டமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. தமிழகத்துக்கும் முழுமையாக வாக்குப்பதிவு நடைபெற்றுவிட்டது. இதுல பதிவான வாக்குகள் எத்தனை சதவீதம் என்பதை 2 முறை அறிவித்து பின்னர் மூன்றாவது முறையாகவும் இறுதியாகவும் தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இறுதியாக 69.72% வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தமிழக தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அவர்கள் அறிவித்திருக்கிறார். இது கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது 2019ஆம் ஆண்டு 72.46% வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. அதோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு 2.74% வாக்குகள் குறைவாக பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதற்கான காரணங்கள் என்னவாக இருக்கும் என்பது குறித்து தான் இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம ஆலோசிக்க போகிறோம். தமிழகத்தில் முடிந்தது மக்களவைத் தேர்தல், வாக்கு சதவீதம் குறைவதற்கான காரணம் என்ன என்கின்ற தலைப்பில் நம்மோடு பேசுவதற்காக பேராசிரியர் திரு கணேஷ்குமார் அவர்களும் அரசியல் விமர்சகர் திரு அக்னீஸ்வரன் அவர்களும் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். ஸ்கைப் மூலமாக திரு சந்திரசேகரன் அவர்கள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அவரும் நம்மோடு இணைந்திருக்கிறார். அனைவரும் வரவேற்கிறோம். கணேஷ்குமார் சார், உங்ககிட்ட தான் நம்ம இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண போறோம். நான் சொன்னது போல இந்த பர்சன்டேஜ் வந்து ஒரு 2.74% வந்து குறைவாக பதிவாகி இருக்கிறது. கடந்த 20 ஆண்டுகளாக மக்களவை தேர்தல்களை இல்லாத அளவு நம்ம ரொம்ப ஒரு 70 அப்படிங்கிற பர்சன்டேஜை கிராஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையை பார்த்துருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து எலெக்ஷன் கமிஷனுடைய பல்வேறு முயற்சிகளை அவர்கள் செலுத்துகிறார்கள். சைக்கிள் ரேலி நடத்துறாங்க, பல்வேறு போட்டிகளை நடத்துறாங்க, விழிப்புணர்வு பேரணிகள் எல்லாம் நடத்தப்பட்ட பிறகும் கூட இப்படி ஒரு டிப் வந்திருக்குது. இது எதிர்பார்த்தது வந்து அதிகமாக இருக்கும், 75 தாண்டி விடும் அப்படின்னு எதிர்பார்த்த சூழ்நிலையில குறைந்து காணப்படுகிறது. பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஒன் பை ஒன்னா பார்ப்போம். உங்களுடைய முதற்கட்ட பார்வை சொல்லுங்க.
என்னோட முதற்கட்ட பார்வை வந்து 1951 47% இருந்தது. அப்புறமா 44 திருப்பி டிப்பு. அதுக்கப்புறமா ரொம்ப ஹை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து 60%, 77 எலெக்ஷனில் வந்து 62% வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ரொம்ப ஆல் டைம் ஹையே வந்து பார்த்தீங்கன்னா 2014 வருஷத்தோடைய தேர்தல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஆல் டைம் ஹை வந்து 73.76, இல்லை 73.68% வந்து ஆல் டைம் ஹையாக இருந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ட்ரெண்டு நம்மளுக்கு காமிக்குது. எப்பவுமே வந்து நம்ம 60%. ஸோ முதல்ல இருந்த, அதாவது 1950கள்லேருந்து 70கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 60% கொஞ்சம் ஹையாக இருந்தது. அதுக்கப்புறமா 60லேருந்து தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஒரு 60லேருந்து 65% வந்துருந்தது. இப்போ ரீசெண்டாக 2009 எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா there is a like quantum சேஞ்சுன்ற மாதிரி சொல்லலாம். 70% கிட்டத்தட்ட 70 கிராஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து திருப்பி 2009க்கு அப்புறமா ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து 60களில் போகிறோம். ஸோ இதுக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதை பற்றி நம்ம விவாதிக்கலாம் பின்னாடி. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் வந்து நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க இந்த வாட்டி. இந்த லாஸ்ட் எலெக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே பண்ணிட்டாங்க. அதாவது all hands on the deck அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் போட்டு என்னென்ன பண்ண முடியுமோ, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையுமே பண்ணியாச்சு. பேப்பர் பிட் நோட்டீஸ்ல இருந்து, பெரிய போஸ்டர்ல இருந்து, சினிமா தியேட்டர்ஸ்ல இருந்து, செலிபிரிட்டிஸ் யூஸ் பண்றதுல இருந்து, so cycle rallies, so importance of the ஓட்டை வந்து என்ன அளவுக்கு எம்பசைஸ் பண்ண முடியுமோ பண்ணியாச்சு. 100% தான் டார்கெட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இதை பத்தி கூட ஒரு போன வாரம் ஒரு விவாதம், அதாவது 100% சாத்தியமா அப்படின்றத நோக்கி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ 70% கூட இல்லாமல் 69%ல வந்து நிற்கிறோம். ஸோ இது மல்டிவேரியஸ் ஃபேக்டர்ஸ் இருந்தாலும் ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ் அப்படின்றத மாதிரி நான் பார்க்கல. 2% வந்து it's still 2% வந்து ஒரு பெரிய சேஞ்சு தான். ஆனால் முன்னாடி நடந்த எலெக்ஷனோட கம்பேர் பண்ணும்போது 69ன்றது ஓகே, ஓரளவுக்கு ரெஸ்பெக்டபுளாக நம்ம பார்க்க முடியுது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
அக்னீஸ்வரன் சார், ஒரு அரசியல் விமர்சகரா நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த டிப் இன் போலிங் பர்சன்டேஜ்? ஏன்னா அரசியல் கட்சிகள் பல்வேறு விதத்தில் அவர்களுடைய பிரச்சாரத்தை முன்வைத்தார்கள். இருப்பினும் கூட மக்கள் வந்து போலிங் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணல, நிறைய பேர் வந்து வாக்களிக்கவில்லை. குறிப்பாக சென்னை போன்ற நகரங்களில் படித்தவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த காரணமும் சொல்லப்படுகிறது. இவங்கெல்லாம் வந்து அதிகமாக ஓட்டு போட மாட்டாங்க. ஆனால் அதுக்கு முரணாக நிறைய பர்சன்டேஜ் ஆஃப் எஜுகேட்டட் பீப்புள் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களையும் போலிங் பர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் குறைந்துதான் காணப்படுகிறது. உங்களுடைய பார்வை?
இல்லை, இதுல வந்து குறைத்து வாக்கு சதவீதம் பதிவானதற்கு காரணம் கல்வி அறிவு அது அதிகமா குறைவா அப்படின்றத பார்க்கறத விட, இப்ப நாம இங்க பார்க்க வேண்டிய விஷயம், தொடர்ந்து மக்களிடத்தில என்ன ஆச்சு அப்படின்னா, 4 விதமான கூட்டணியை இதுவரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலை யாரும் சந்திச்சது கிடையாது. அது மிக மிக குறைவு. ஆனா தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையில ஒரு கூட்டணி, பாஜக தலைமையில ஒரு கூட்டணி, திமுக தலைமையில ஒரு கூட்டணி, நாம் தமிழர் கட்சி தனியாக நின்றது. இதுல நாம் தமிழர் கட்சிக்கு அவர்களுடைய சின்னம் கிடைக்காமல் மைக்கு சின்னம் கிடைத்தது. இது ஒரு குழப்பம். ரெண்டாவது, இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கிற போது கொரோனாவுக்கு பிறகு யார் இறந்தாங்க, யார் வீட்டை காலி பண்ணினாங்க, யார் வந்து அந்த மனுக்களை கொடுக்கவே வரல, ஆப்சென்ட் ஆயிட்டாங்க. அப்போ இந்த விடுப்புகள் எல்லாம் இதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையத்துல இன்னும் சரிவர நேரத்தை ஒதுக்கி செய்திருந்தால், ஏன்னா கொரோனா வந்து மிகப்பெரிய பாடமும் படிப்பினையும் அதை தாண்டி இழப்பும் வந்துச்சு. நாம யாரு ஊரை விட்டு காலி பண்ணி போய் சொந்த ஊருக்கு போறது, இங்க வாடகை கொடுக்க முடியாம தப்பிச்சு போனது, இறந்தவர்களுடைய பெயரை சரியாக நீக்கவில்லை. ஆனாலும் ஆதார் அட்டையும் வாக்காளர் அட்டையும் நம்ம சேர்த்திருக்கிறோம். சேர்த்திருந்தும் இங்க என்னாச்சுன்னா, இறந்தவர்கள் பேர் அப்படியே வச்சுக்கிட்டு உயிரோடு இருப்பவர்களை இறந்தவர்களுடைய கணக்கிலும் சில இடத்துல குழப்பங்கள் வந்திருக்குது. அப்ப இதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் எடுத்து வாக்காளர் அட்டையும் அடையாள அட்டையும் ஆதார் அட்டையும் சேர்த்தும் இவ்வளவு குளறுபடி அப்படின்னு சொன்னா இது ஏற்புக்கூடியதா? இன்னும் கொஞ்சம் நேரத்தை எடுத்து இன்னும் வெரிஃபை பண்ணி யாரெல்லாம் எங்கிருந்து மாறி இருக்கிறாங்க அப்படின்னு அதிகபட்சமா அக்கறை காட்டி இருக்கணும் அப்படின்றது ஒரு பார்வை. ரெண்டாவது, பெரும்பாலும் அரசியல் கட்சிகளிடமிருந்து இப்போ நிறைய இடைவெளி தான் வருகிறது. இந்த அரசியல் கட்சி இதை சொன்னார்கள், இதை செய்து முடித்தார்கள், ஆகவே இந்த கட்சி நீடிக்க வேண்டும், அதனால் நான் வாக்களிப்பதற்கு நான் ஓடோடி வருகிறேன் என்கின்ற நிலைப்பாடு இப்ப இல்ல.
அப்ப கட்சிகளுக்கு மேல மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்படுகின்ற சூழ்நிலையை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம்னு சொல்ல வரீங்களா?
உண்மை அதுதானே. விஞ்ஞான வளர்ச்சி, டிஜிட்டல் இந்தியா. ஆனா டிஜிட்டல் இந்தியா தான் இந்தியாவில் நாம் வாக்கு சதவீதம் குறைகிறது. இது தேர்தல், இந்தியா முழுவதுக்குமான தேர்தல். 1952 முதல் தேர்தல் நடத்திய இந்திய தேர்தல் ஆணையம் என்றதுக்கு 100 நாள் ஆச்சு. ஆனால் நாம் இத்தனை ஆண்டு காலம் கழிச்சு நேற்றைக்கு சொன்ன தேர்தல் ஆணையம் இன்றைக்கு அதை விட குறைத்து சொல்லுது. எது நம்புறது?
இல்ல, அதுல வெளிப்படைத்தன்மையை நம்ம பாராட்டணும் இல்லையா? முதல்ல சொன்னதையே வித்ஹோல்ட் பண்ணாம உண்மை என்ன அப்படிங்கிறது அதற்கான விளக்கத்தை தேர்தல் ஆணையர் சொல்லியிருக்கிறார் இல்லைங்களா?
அதுதான் தவறு. அப்படின்னா சார், விளக்கம் ஆயிரம் விளக்கம், நல்லதுக்கும் கொடுக்கலாம் கெட்டதுக்கும் கொடுக்கலாம். ஆனால் ஒரு அரசு என்பது முன்வைத்த காலை பின் வைக்க கூடாது. அதுதான் மக்களினுடைய எதிர்பார்ப்பு. அதை நீங்கள் காலம் தாழ்த்தி செய்யக்கூடிய எந்த விஷயமும் மக்களிடத்தில் நம்பிக்கையை இழக்குமா இழக்காதா? ஒரு அப்பா ஒரு பென்சில் வாங்கி தரேன்னு சொன்னா வாங்கி தரணும். நாளைக்கு நாளைக்குன்னு போயிட்டே இருந்தா அப்பா
தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கக்கூடிய இன்றைய சூழ்நிலையில உடனடியாக அது தெளிவான ஒரு முடிவா அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்தா நம்ம முதற்கட்ட கருத்தாக பதிவு செய்து கொள்வோம். சந்திரசேகரன் சார், இதுல அரசியல் ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க, கிட்டத்தட்ட 1 லட்சம் வேட்பாளர்களுடைய பெயரே விடுபட்டு போயிருக்கிறது அப்படிங்கிறத தேர்தலுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னால குற்றம் சாட்டியிருந்தார். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த வாக்காளர் பட்டியல் என்பதே ஒரு குளறுபடி, பல்வேறு குளறுபடிகள் இருக்கிறது அப்படிங்கிறது அக்னீஸ்வரன் பதிவு செய்திருக்கிறார். உங்களுடைய பார்வை என்ன?
அதுல அவர்கள் சொன்னதுல ஒரு தவறு இருக்கிறது. ஐயா ஆதார வாக்காளர் பட்டியலோட இணைக்கவில்லை. இது ஒரு காரணமாக அது இணைச்சிருந்தா இந்த மாதிரி இருக்கு. நீங்க இறந்தவர்கள் கூட இன்னும் அந்த பட்டியலில் இருப்பாங்க. அடுத்தது வேறு ஊருக்கு மாத்தி இருந்தா ஆதார் கார்டு அங்க மாத்திருப்பாங்க, அட்ரஸ் மாத்திருப்பாங்க, இதுவும் ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். ஒரே ஆள் இரண்டு இடங்கள்ல வர்றதுனா டூப்ளிகேஷனை கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். அது ஆதாரத்தையும் இதையும் வாக்காளர் இணைத்தால் அது கொஞ்சம் மாறும் நினைக்கிறேன். இரண்டாவது, நீங்க பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்றீங்க, அது ஒரு ரொம்ப அதீத விஷயமா பார்க்க யாரும்
இல்ல, அதிமுகலையும் பல்வேறு வேட்பாளர்கள் இதே தான் சொன்னார்கள், நிறைய வாக்காளர்களுடைய பெயரே இல்ல, பட்டியலிருந்து விடுபட்டு இருக்கிறதுன்னு அவர் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னா, ஆனா பல பேர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள்.
எக்ஸாம்பிளே தப்பு. நீங்க 1 லட்சம் வாக்காளர் பேர் வந்து நீங்க என்ன பண்ணீங்க? எனக்கு தேர்தல் ஆணையம் யாருக்கு இருக்கு? அதுவே தெரியும். தேர்தல் ஆணையம் மத்திய அரசிடம் இருக்கிறது. மத்திய அரசின் பிரதிநிதியாகத்தான் பாஜக கட்சி சார்பாக அவர் போட்டியிடுறார். அவரே 1 லட்சம் வாக்காளர் காணல தேர்தல் ஆணையமே இதில் தவறிவிட்டது என்று சொல்கிறாரா என்ற அர்த்தமும் வந்து அவர் வந்து சொன்ன பல விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி தான் சொல்லுவாரு. 20,000 புத்தகம் படிச்சேன், இந்த மாதிரி விஷயம். அதனால அவர் சொல்றதை வந்து யாரும் நம்பிக்கைக்குரியதா எடுத்துப்பாங்கன்னு நான் நம்பல, நினைக்கல. இன்னொன்று, மைக்ரேட்டட் ஒர்க்கர்ஸ் ஆர் லேபர்ஸ் இது மாதிரி இருக்காங்க பாருங்க. அதோடைய வாக்கு நீங்க இங்கிருந்து சென்னையிலிருந்து வெளியூருக்கு, அதாவது வெளியூரிலிருந்து வந்தவர்களுக்கு அந்த அவரவர்கள் கிராமத்திலோ அல்லது நகரத்திலோ அவர்களுக்கு வாக்கு இருக்கிறதா என்று கேட்டால் பலருக்கு வந்து சென்னையில தான் வாக்கு இருக்கு. ஆனா வெள்ளிக்கிழமை தேர்தல் இருக்கும் பொழுது வெள்ளிக்கிழமை விடுமுறை விட்ட உடனே வெள்ளி சனி ஞாயிறு விடுமுறை என்று பலர் வெளியே அவர்கள் சொந்த ஊருக்கோ அல்லது வெளியிலேயோ சென்று விட்டார்கள் என்பதும் ஒரு காரணமாக இருக்கிறது. இரண்டாவது, புது ஓட்டர்ஸ், அதாவது நியூ ஓட்டர்ஸ், முதல் தலைமுறை வாக்காளர்கள் இருப்பவர்கள் பெரிய அளவில் வாக்களிப்பதற்கு ஆர்வம் காட்டவில்லை என்பதையும் நாம இதுல புரிஞ்சுக்கணும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து விழிப்புணர்வு அதெல்லாம் கிடையாது. அதற்கு சில அரசியல் கட்சிகளும் ஒரு முன்னுதாரணமாக அதை எடுத்து செல்ல வேண்டும். நீங்க பூத் ஸ்லிப்பை வந்து எல்லாம் அரசியல் கட்சிகள் கொடுத்தாங்க. இப்ப வந்து தேர்தல் ஆணையமே நேரடியாக வழங்குவது என்று குறிப்பிடும் பொழுது பலருக்கு அந்த பூத் ஸ்லிப் என்று சென்று சேரவில்லை. இரண்டாவது, அந்த தேர்தல் அதாவது அரசியல் கட்சிகள் கொண்டு கொடுக்கும் பொழுது என்னன்னா அவர்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. ஒரு போட்டியில எல்லா கட்சியும் கொண்டு போய் ஒவ்வொரு வீட்லயும் கொண்டு போய் பூத் ஸ்லிப்பை சேர்ப்பாங்க. எனக்கு வாக்களிங்கள், எனக்கு வாக்களிங்கள், அது வந்து போட்டி அல்லது சில பிரச்சனைகள் இருந்தால் கூட எல்லோரையும் வாக்களிக்க வர வைக்கிறதுக்கு அவங்க ஊக்குவிப்பாங்க. அந்த அரசியல் கட்சிகள்லாம் ஊக்குவிப்பாங்க. கடைசி கட்டத்துல அந்த பூத் ஸ்லிப் வந்து அரசியல் கட்சி சார்பாக கொடுத்தாலே நல்லதாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. ஏனென்றால் நீங்க தேர்தல் ஆணையத்துல இருப்பவங்க எல்லாரும்.
இல்ல, அது மக்களுக்கு ஒரு கமிட்மெண்டாக மாறி விடுகிறது இல்லைங்களா? பூத் ஸ்லிப் அவங்க கையில வாங்கும்போது யாரெல்லாம் வாக்களிக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்த ஒரு எக்ஸாமுக்கு போற ஹால் டிக்கெட் மாதிரி அது பார்க்கப்படுகிறது. கரெக்டான பாட்டு சொல்லுங்க.
ரெண்டாவது, அந்த அந்த பூத் ஸ்லிப்ல அந்தந்த அரசியல் கட்சிகள் சின்னங்களோட கொடுக்கும். அக்னாலஜ்மெண்ட் மாதிரி பாத்தீங்கன்னா அந்த சிம்பிளும் அடியில இருக்கும் கவுண்டர் ஃபைல்ல. அந்த சிம்பிள் இருக்கும் பொழுது அந்த வீட்டுல ஒரு 4 கட்சியோட சிம்பிளோட ஒரு பூத் ஸ்லிப் போகுதுன்னா அதை பார்ப்பதற்கும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த அரசியல் தெரியாத ஒரு முதல் தலைமுறை வாக்காளர் இருந்தால் கூட இது என்ன சிம்பிள், இது எந்த கட்சி சார்பாக வந்திருக்கிறது நமக்கு அப்படின்னு என்று தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாகவும் அது அமையும் நான் நினைக்கிறேன். இரண்டாவது, நீங்க அந்த மாணவர்கள், அதாவது 18 வயது நிரம்பியவர்களுக்கே வாக்குரிமை என்ற ஒரு திட்டத்தை வந்து தலைவர் ராஜீவ் காந்தி அவர்கள் காலத்திலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. 18 வயது நிரம்பியவர்களுக்கு வாக்குரிமை என்பது. அப்படி 18 வயது என்று சொல்வது ஒரு கல்லூரி பருவம் அவர்களுக்கு. அந்த கல்லூரி பருவத்தில் இருப்பவர்களுக்கு அரசியல் புரிந்துணர்வு, புரிதல் இப்பொழுது இருக்கிறதா என்று கேட்டால் பலருக்கு இல்லை. நீங்க நம்ம அதை வந்து ஒரு சொல்லிதான் ஆகணும், நம்ம வெளிப்படுத்தி தான் ஆகணும். பலருக்கு இல்லை. நீங்க ஒரு அரசியல் குடும்பம் அல்லது அரசியல் கட்சிகளில் இருப்பவர்களுக்கு அவர்களுடைய வாரிசுகளுக்கு வேணா தெரியும்.
மற்றபடி சாதாரண ஒரு கல்லூரி மாணவனுக்கு ஒரு அரசியல் புரிதல் எல்லோருக்கும் இருக்கிறதா என்று கேட்டால் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. அதுல ஆர்வமும் அவர்கள் காட்டவில்லை. ஏன்னா முன்பெல்லாம் மாணவர் தேர்தல் நடக்கும், அங்கு அரசியல் கட்சி சார்பா போட்டியிடுவாங்க.
நிச்சயமா
கல்லூரிகளில் எல்லாம் பல அடிக்கடி தகராறுகள் நடந்தால் கூட ஒரு கட்சி சார்பாக தேர்தல் என்று வரும் பொழுது அந்த மாணவன் கட்சி சார்பு மாணவர் சங்க தேர்தலில் போட்டியிடும் பொழுது
நிச்சயமா மாணவர்களிடையே போதிய அளவு விழிப்புணர்வோ இல்லை இந்த ஆர்வத்தை தூண்டுகின்ற நடவடிக்கையில நம்ம தவற விட்டுட்டோம் அப்படிங்கிறத உங்களுடைய முதற்கட்ட பதிவாக எடுத்துக்கொள்கிறோம். சந்திரசேகர். கணேஷ்குமார் சார் ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருக்கிறாரு. அதாவது அந்த பூத் ஸ்லிப் கொடுக்கறது நேரடியாக வீட்டில் போய் கொடுக்கும்போது அவர்களுக்கு ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு விழிப்புணர்வு, இதெல்லாம் தாண்டி இந்த சின்னங்கள் போட்டிடுகிறது அது மக்களுக்கு நேரடியாக தெரியப்படுத்துகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. அதையும் தாண்டி மாணவர்களுக்கு முதல் தலைமுறை முதல் முறை வாக்களிப்பவர்களுக்கு ஒரு ஈடுபாடு இல்லாத சூழ்நிலை காணப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நம்மளுடைய பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள், மத்திய மாநில அரசுகள் மீது ஒரு நம்பிக்கையின்மையை தான் இது வெளிப்படுத்துகிறது இந்த குறைந்த வாக்கு சதவீதம். இது ரெண்டையுமே ஒரே புள்ளியில இணைச்சு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. உங்களுடைய கருத்து?
இல்லை, நான் அதில் வேறுபடுறேன். என்னன்னா, சப்போஸ் மத்திய மாநில கட்சிகள் மீதோ இல்லை மத்திய மாநில அரசாங்கத்தின் மீதோ நம்பிக்கை இல்லைன்னா ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும் எப்பவுமே. ஏன்னா இதுதான் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஜென்ரலாக. ஸோ எப்போ வந்து ஓட் பர்சன்டேஜ் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்பிக்கையோ அதிருப்தியோ இருந்ததுன்னா அந்த டைமில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும். நான் எப்படி பார்க்குறேன்னா, இது காம்ப்ளசன்ஸாக இருக்காங்க. அதாவது complacency has set in youngsters. ஐயா சந்திரசேகர் அவர்கள் குறிப்பிட்டதை நான் ஒத்துக்கிறேன். என்னன்னா, பசங்களுக்கு வந்து நம்பிக்கை, அதாவது நம்பிக்கை இருக்குதா இல்லையான்றது அப்புறமா பார்க்கலாம். ஸோ ஓட்டு போடணுன்ற எண்ணமே வரல அப்படின்னா அவங்க ரொம்ப காம்ப்ளசண்டாக இருக்காங்க. அதாவது இது இருக்கிறதே போதும் அப்படின்ற மாதிரி மனநிலை.
இல்லை, இந்த இன்னைக்கு social media is ruling the world நம்ம பார்க்குறோம். பல சோசியல் மீடியாக்கள்ல இளைஞர்கள் மட்டும் இல்லாம ஒரு நடுத்தர வயது இருக்கக்கூடியவர்கள் கூட யாருக்கு போட்டாலும் இதை தானே பண்றாங்க, அப்புறம் எதுக்கு நான் போடணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது இல்லையா?
கரெக்ட். இல்ல, ரெண்டு விஷயத்துல நம்ம பார்க்கலாம். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா, எக்ஸிட் போல்ஸ் எல்லாம் நிறைய, அதாவது இந்த தேர்தலுக்கு முன்னாடி வர கணிப்புகள் சொல்றாங்க, இவ்வளோ இவ்வளோ ஓட்டு வருது, இவ்வளோ இவ்வளோ சீட்டு இவங்க ஜெயிப்பாங்க, ஒரு கட்சி இவ்வளோ சீட்டு ஜெயிக்கும் அப்படின்றத வந்து ஒரு ட்ரெண்டா சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இது கூட பெரிய லெவலில் அஃபெக்ட் பண்ணலான்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு காம்படிஷன் வந்து நம்ம லாஸ்ட் 3-4 எலெக்ஷன்ஸாக பார்த்தோம்னா எக்ஸிட் போல்ஸ் வந்து இதுக்கு ப்ரீ எலெக்ஷன் எக்ஸிட் போல்ஸ் வந்து ஓரளவுக்கு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து இது மாதிரி தான் இருக்கும் ட்ரெண்ட் அப்படின்னா. ஸோ இது இப்படி தான் நடக்க போகுதுன்னா நான் எதுக்கு ஓட்டு போடணும், அந்த எண்ணம் செட் ஆகலாம். அந்த எண்ணங்கள் கூட.
பட் இது வந்து அட்லீஸ்ட்
அதே மாதிரி காம்படிஷன், அதாவது நான் கிரிக்கெட் மேட்ச் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு முதல்ல ஒரு ஆடுற டீம் வந்து ஒரு 300 330 ரன் அடிச்சிட்டாங்க. ஸோ 50 ஓவரில் அப்படின்னா அடுத்த ஆடுற டீம் வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் நல்ல காம்படிஷன் கொடுத்து நெக் டு நெக் வந்து ஒரு 50 ஓவர் கிட்டத்தட்ட ஒரு 48 ஓவரில் ஆல் அவுட் ஆனால் கூட 280 ரன் அடிச்சாங்கன்னா அந்த மேட்ச் நிறைய பேர் பார்ப்பாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமல் ஸோ ஒரே டீம் 330 ரன் அடிச்சுட்டு போயிடுச்சு, அடுத்த டீமா 100 ரன்னுக்குள்ள ஆல் அவுட் ஆறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த மேட்ச் யாருமே பார்க்க மாட்டாங்க பாதியில. ஸோ அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஸோ அதனால நீங்க வந்து லாஸ்ட் இருக்கிற எலெக்ஷன் ட்ரெண்ட்ஸை வந்து நீங்க அதோடைய தாக்கம் வந்து இந்த எலெக்ஷன்ல ரிஃப்ளெக்ட் ஆச்சான்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ இதுக்கு மேலே வரக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா வந்து அதோட அனாலிட்டிக்ஸ் வச்சு தான் நம்ம பார்க்க முடியும். ஏன் இந்த ஓட்டு பர்சன்டேஜ் குறைஞ்சதுன்றதுக்கும் இந்த ஃபேக்டரை நம்ம எடுத்து பார்க்கணும். ஏன்னா ஒரு ஸ்ட்ராங்கான அப்போசிஷன் வந்து டெமோக்ரஸிக்கு எப்பவுமே தேவை. அதை நான் வந்து கண்டிப்பாக பதிவு பண்ணுவேன். அந்த டெமோக்ரஸியில ஒரு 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 ஸ்ட்ராங்கான பார்ட்டிசிபேஷன் வேணும். நிறைய கட்சிகள் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வேட்பாளரை நிறுத்தாம போனா கூட எனக்கு தேவையான ஒரு வேட்பாளரை ஒரு தொகுதியில ஒரு ஒரு கட்சி நிறுத்தலை அப்படின்னா
நிச்சயமா அதை நம்ம அடுத்த ரவுண்ட்ல போயிட்டோம். அக்னீஸ்வரன் சார், இப்ப அவர் கணேஷ் சார் சொன்னாரு, இந்த கருத்து கணிப்புகளே முடிவு கிட்டத்தட்ட தெரிந்து விட்ட பிறகு நாங்க எதுக்கு அதுல போய் வாக்களிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருக்குது அப்படிங்கிறது. பட் இது உண்மையிலே இன்ஃபுளுன்ஸ் பண்ணுமா? ஒரு வாக்காளரை கருத்து கணிப்பு வந்து வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்கு செலுத்துவதை போடலாம் போட வேணாங்கிற அளவுக்கு இன்ஃபுளுன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு பாக்குறீங்களா?
கருத்து கணிப்புகள் எல்லாமே கருத்து திணிப்புகள் தான். அவங்கவங்களுடைய கருத்துக்களை சொல்லுகிறார்கள். ஆனா இதுல என்னன்னா, எந்த அரசியல் கட்சியும் ஒரு கருத்து கணிப்பை நடத்துவதே கிடையாது. அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்ட தன்னார்வ நிறுவனங்கள் அல்லது பத்திரிகை அல்லது ஊடகங்கள் தத்தமது கருத்தை சொல்றாங்க.
அரசியல் கட்சிகளுடைய இன்ஃபுளுன்ஸ் இல்லாம சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆனா இல்ல, சொல்லணும்ன்றதான் ஜனநாயகம். மக்கள் அதைத்தான் நம்புகிறார்கள்.
ஆனா நடைமுறை அதுவாக இல்லை.
நடைமுறை அதுவாக இல்லை, அது உண்மைதான். ஆனாலும் கூட இங்க 61வது திருத்த சட்டத்தின் மூலம் 21 வயது இருக்கிறவங்க தான் ஓட்டு போடணும் என்றதை மாத்தி, ராஜீவ்காந்தி அவர்கள் இந்திய நாட்டினுடைய பிரதம அமைச்சராக இருந்தபோது 18 வயது நிரம்பினாலே நீங்கள் வாக்களிக்கலாம் என்கிறத கொடுத்தாங்க.
வாக்களிக்கலாம்,
ஆனால் மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் திரு சந்திரசேகர் அவர்கள் கருத்திலிருந்து நான் மாறுபடுறேன். காரணம் என்னன்னா, இன்றைக்கு இந்திய நாட்டில் சமூக வலைதளங்கள் அதிகமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ட்விட்டர், பேஸ்புக், இதில் இன்ஸ்டாகிராம அதிகமாக பயன்படுத்தக்கூடியவர்கள் இளைஞர்கள் மட்டுமே. உலகிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு 142 கோடி இந்திய மக்கள். அப்படி 142 கோடி பேர்ல 97 கோடி வாக்காளர்கள் இந்தியாவில் இருக்கிறாங்க. சரி, தமிழ்நாட்டில் 2024 18வது நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்தல் இப்ப நடந்துச்சு. அதுல தமிழ்நாட்டில் 6,23,33,975 எலிஜிபிள் ஓட்டர்ஸ் இன் தமிழ்நாடு. இதுல யாருப்பா அதிகமாக இருக்கிறார்கள் என்று கேட்டால் 3,17,00,000 பெண்கள் இருக்கிறார்கள். அடுத்து 3,06,00,000 ஆண்கள் இருக்கிறார்கள். அந்த 3,17,00,000 பெண்கள் அதிகமாக வாக்களிக்க வந்திருக்கிறார்கள். ரெண்டு, இன்னொன்னு, இந்த புதிதாக சேர்க்கப்பட்ட 18 வயது நிரம்பியவர்கள் புதிதாக முதல் தலைமுறை வாக்காளர் வந்திருக்காங்கல்ல, அவங்க மட்டுமே ஏறத்தாழ 10 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அப்போ இதைத்தான் நடுநிலை ஊடகங்கள் என்ன சொல்லுதுன்னா, பெண்கள் அதிக வாக்கு எலிஜிபிள் ஓட்டர்ஸ் இருக்காங்க, அவங்களும் நடுநிலை வாக்காளர்கள் முதல் தர வாக்காளர்கள் 18 வயது நிரம்பி இருக்காங்கல்ல, இவர்களும் தான் ஒரு வேட்பாளரை வெற்றி வேட்பாளராக மாற்றக்கூடிய சக்தி படைத்தவர்கள் என்று நடுநிலை ஊடகங்கள் எது, அதுதான் உண்மையும் கூட.
வாக்களிச்சிருக்காரு.
ஆகையினால இங்கு கருத்து கணிப்புக்கு வேலை இல்லை. காரணம், ஏற்கனவே ஆண்ட அரசாங்கம், மத்தியில் 10 ஆண்டு காலம் இருக்கிற அரசாங்கம், தமிழ்நாட்டில் 3 ஆண்டு காலம் ஆளுகிற அரசாங்கம், இந்த அரசாங்கத்தினுடைய நல்லது கெட்டது திட்டங்கள் அது வரவேற்புக்குரியதா, அவர்கள் பாதிப்பு அடைஞ்சிருக்கிறார்களா அல்லது பயனடைந்திருக்கிறார்களா என்பதை வச்சுதான் கடந்த கால வரலாறு தான் ஒரு வாக்குச்சாவடியினுடைய எண்ணிக்கையை கூட்டவும் குறைக்கும் செய்யும் அப்படின்னு நான் கருதுறேன்.
கருத்து கணிப்புக்கு இதுல பெரிய அளவுல இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு.
இடம் இல்லை.
நன்றி சந்திரசேகர் சார். இதுல இந்த தலைவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது? ஐயா சொன்னதை போல முதல் தரம் வாக்களிக்கிறவர்கள் எல்லாம் ஈர்க்கப்படுகிறார்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் அந்த அளவுக்கு ஜனங்களை அட்ராக்ட் பண்றாங்களா டுவர்ட்ஸ் the politics? உங்களுடைய கருத்து எப்படி இருக்கு?
இல்ல, எல்லா காலகட்டங்கள்லயும் மாறுபட்ட கட்சிகள், மாறுபட்ட தலைவர்கள், பிரச்சாரங்கள் எல்லாமே இருந்திருக்கு. ஒவ்வொரு கட்டங்கள்லயும் இருந்திருக்கு. யாரும் இவர்கள் இழுக்கல, இவர்கள் வந்து அவங்களை அட்ராக்ட் பண்ணல அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. ரெண்டாவது, நீங்க தமிழ்நாட்டிலேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 2 கட்சிகள் இருக்கு, அந்த கட்சிக்கு ஒரு மாற்று வேண்டும் என்று சொல்லி ஒரு கொஞ்சம் வாக்களிப்பாங்க. அப்புறம் அந்த அந்த கட்சி மறுபடியும் வேற ஏதாவது ஒரு டைலூட் ஆகி வேற ஒரு கட்சியோட கூட்டணி போகும், பின்னர் மறுபடியும் வேற ஒரு கட்சி வரும். இதெல்லாம் தொடர்ந்து நடக்கிற ஒரு சம்பவங்கள் அல்லது வரலாறுகள். ஆனா அந்த வாக்காளர்கள்ட்ட நீங்க சொன்னீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி தேர்தல் ஆணையம் பல விதங்கள்ல நடவடிக்கை எடுத்தது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. செலிபிரிட்டி எல்லாம் வச்சு நடிகர் நடிகைகள் எல்லாம் வச்சு, ஏன்னா நடிகர் நடிகைகளை வச்சு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா அவர்கள் மூலமாக ஈஸியா ரீச்,
ஒரு பிரபலமான முகம், பரிச்சயமான முகம்ன்றதுனால சார்.
அந்த செய்தி வந்து கீழே போய் ரீச் ஆகணுங்கிறது தான் ஒரு கருத்தோட தியரி.
சரி,
அதையெல்லாம் சிறப்பாக செஞ்சாங்க. நிறைய பேரணிகள் அந்த மாதிரி எல்லாம் செய்தார்கள். ஆனாலும் இது தேர்தல் ஆணையம் என்பது நீங்க ஒரு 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 கருத்தை மட்டும் நம்ம எல்லாம் மறந்துடுறோம். தேர்தல் ஆணையம் என்பது முழு நேர ஊழியர்களை கொண்ட ஒரு ஆணையம் அல்ல. இங்க பகுதி நேர ஊழியர்கள் தான் அங்க இருக்காங்க. இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க ஒவ்வொரு முறையும் பகுதி நேரத்தை ஊழியர்கள், ஆசிரியர்கள் இருப்பாங்க, வருவாய்த்துறை அலுவலர்கள் இருப்பாங்க. இந்த வாக்காளர் பட்டியல் எல்லாம் சரி பார்க்கறது பாத்தீங்கன்னா வருவாய்த்துறை அலுவலர்கள் தான் சரி பார்ப்பாங்க. கார்பரேஷன், அப்ப தேர்தல் அலுவலரா இருக்கிறவர் யாருன்னு பார்த்தா ஒரு மாவட்ட தேர்தல் அலுவலர் என்று எடுத்துக்கொண்டால் மாவட்ட கலெக்டர் தான் இருக்காரு. அதே மாதிரி இங்க மாநகராட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா மாநகராட்சி கமிஷனர் தான் தேர்தல் அலுவலரா இருக்காரு, தேர்தல் நடத்தும் அலுவலரா. எல்லாமே டெம்பரரி ஜாப் தான் அந்த நேரத்துல. ஆனால் என்ன செய்யறாங்கன்னா 3 மாசம் 6 மாசத்துக்கு ஒரு முறை வாக்காளர் பட்டியல்கள் திருத்தப்பட்டு வெளியிடப்படுகின்றன. நீங்க நம்ம டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றோம், ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த டிஜிட்டல்ல போய் பல இடங்கள்ல குறைபாடுகள் இருப்பதையும் நம்ம பாக்குறோம். என்ன குறைபாடு? இப்ப ஒரே ஃபேமிலியில இருக்காங்க, அவர்களுக்கு கணவனுக்கு ஓட்டு இருக்கும், மனைவிக்கு ஓட்டு இருக்காது. ஆனால் 4-5 முறை அந்த வாக்குச்சாவடியில் தான் அவர் வாக்களிச்சிருப்பார். ஆனா இல்ல, ஆனாலும் இப்ப அந்த தேர்தல் வந்து ஒரு 3 மாசம் 6 மாசத்துக்கு அந்த வாக்காளர் பட்டியலை வெளியிடும் பொழுது இந்த வெப்சைட்ல போய் நீங்க செக் பண்ணிக்கலாம், உங்களுக்கு வாக்கு இருக்கா என்பதை செக் பண்ணி கொள்ளலாம். அது மாதிரி ஒவ்வொரு பூத்துலயும் அந்த வாக்காளர் பட்டியலை வெளியிடுறாங்க, நீங்க நேரடியா போய் கூட சரிபார்த்து கொள்ளலாம். உங்களது இல்லை என்று சொன்னால் சேர்க்கும் படிவத்தை கொடுத்து விண்ணப்பத்தை கொடுத்து சேர்த்துக் கொள்ளலாம் என்ற வகையில பல விதங்கள்ல நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனாலும் மக்கள் அதுல வந்து நம்ம தான் ஒரு 4 தேர்தலா ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கோமே, நம்ம ஒண்ணு இடமா மாறி இருக்கோம், அதனால நம்மளுக்கு அங்க இருக்கும்ன்ற ஒரு கான்பிடென்ட்ல ஒரு லெத்தார்ஜிக்ல அவங்க இருந்துடுறாங்க. அது அவர்களுடைய வாக்கு நீக்கப்படுவதற்கு ஏதோ ஒரு விதத்துல நீக்கப்பட்டதற்கு குறைபாடுக்கு அது ஒரு காரணமாயிடுச்சு. ரெண்டாவது, நீங்க நம்ம சென்னை மாதிரியான நகரங்கள்ல பாத்தீங்கன்னா அடிக்கடி அந்த வாடகை குடியிருப்பவர்கள் அடிக்கடி மாற்றம் நடந்து கொண்டிருக்கும். மாறும் பொழுது, இடம் மாறும் பொழுது ஒரு இடத்தில் நீக்கப்பட்டு அடுத்த இடத்தில் சேர்க்கிற அந்த நடைமுறை வந்து அவ்வளவு எளிதாக இல்லை என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு இடத்துல வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்தாலே அந்த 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 பட்டியலில் நீக்கம் செய்யப்படுவதில்லை, அது அப்படியே இருக்கும். இன்னொரு இடத்துல புதிதாக சேர்த்தால் அங்கும் சேர்த்துக் கொள்வார்கள், ஒரு டூப்ளிகேஷன் ஆகும். அதுலயே கூட நீங்க பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் கூட அதுக்கு கூட ஒரு காரணமாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரே வாக்காளர்ல இப்ப வந்து 2-3 இடங்கள்ல அவருக்கு ஊர்ல இப்ப ஓட்டு இருக்கும், சென்னையிலயும் இருக்கும். அது ரெண்டாவது இறந்தவர்கள் பட்டியல் இன்னும் வாக்காளர் பட்டியல்ல இருக்கும். இதெல்லாம் கூட
நீக்கப்படாம இருக்கலாம். புரியுது. அதாவது வாக்காளர் பட்டியலை ரொம்ப பர்ஃபெக்டா அதை எந்த அளவுக்கு ஸ்டெபிளைஸ் பண்ண முடியுமோ அதை ரிவ்யூ பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதே நேரத்துல இந்த இடம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கான அந்த வாக்குப்பட்டியலையும் அவர்களுடைய பெயரும் சரியாக சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றீங்க. முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருக்கிறாரு. அதாவது தேர்தல் ஆணையம் வந்து ஒரு டெம்பரரி பாடியா தான் இருக்குது. அதாவது தேர்தல் நேரத்துல மற்ற துறைகள் இருக்கக்கூடிய ஊழியர்களை வைத்து நடத்துகிறது, மற்ற நேரத்துல அது பெரிய அளவுல செயல்படுறது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே அது ஏற்புடையதாகத்தான் இருக்கிறது.
இண்டிபெண்ட்
இதையெல்லாம் தாண்டி நான் நிகழ்ச்சி நிறைவு பகுதி நோக்கி போயிட்டு இருக்கோம். சுருக்கமாக இந்த கிளைமேட் சேஞ்சும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது.
முக்கியமான
ஏன்னா தேர்தல் ஆணையம் தேர்தல் அறிவித்த நாள்ல IMD வந்து ஒரு ஹீட் வேவ் 2 நாள் நாடு முழுவதும் இருக்கும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க.
கரெக்ட்
இது எந்த அளவுக்கு இன்ஃபுளுன்ஸ் பண்ணிருக்கு?
இல்ல, அதுதான் மெயினா சொல்றாங்க. நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒன்னு ரெண்டு பாயிண்ட் நான் இதுல பாக்குறேன். என்னன்னா, 2014க்கு அப்புறம் 2024 வரைக்கும் இருந்த எந்த ஒரு ரெப்ரசன்டேஷன் ஃப்ரம் தமிழ்நாடு வந்து it is not depending, அவங்களோட ரெப்ரசன்டேஷன் பேஸ் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எந்த ஒரு பெரிய சேஞ்சஸும் இல்லை. ஏன்னா இங்க இருந்து போட்ட majority people mandate is not going to affect Delhi அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா போன தடவை 2014லேருந்து 19 வரைக்கும் இருந்த மேண்டேட் வந்து பார்த்தீங்கன்னா 39:1. ஸோ 39 சீட்டு ஒரு பர்டிகுலர் குரூப்புக்கு ஒரு அலையன்ஸ்க்கு போச்சு.
சுருக்கம்
இன்னும் ஒரே ஒரு சீட்டு மாத்திரம் தான் இந்த ஆளும் கூட்டணிக்கு இருந்தது. அதே மாதிரி தான் 2019லேருந்து 2024 வரைக்கும் பார்த்தீங்கன்னாலும் there is not a big representation from Tamil Nadu. நான் சொல்றது எம்பிஸ் ரெப்ரசன்டேஷன் வந்து தமிழ்நாடுடைய எம்பிஸ் வந்து கவர்மெண்ட்ல பெரிய ரெப்ரசன்டேஷன் இல்லை. அதனால கூட நம்ம என்ன பண்ணாலும் அங்க ரெப்ரசன்டேஷன் இல்லை அப்படின்ற ஒரு மைண்ட் ஃபேட்டிக்னஸ் கூட செட் ஆயிருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம். ஒரு டிஃபரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் சொல்லியிருக்கிறீங்க.
அந்த
இங்க இருந்து ஆளும் கட்சி ஜெயிச்சாலும் கூட மத்திய அரசுல அவர்கள் இடம் வர
அங்க ஒன்றும் சேஞ்ச் இருக்க போறது இல்லைன்றதுனால கூட ஓட்டு பர்சன்டேஜ் அஃபெக்ட் ஆயிருக்கலாம். அது என்னுடைய ஒரு இதுவாக பார்க்குறேன்.
அப்படின்னு. நன்றி நன்றி கணேஷ்.
அதே மாதிரி ஹீட் வேவ், அதை தான் வந்து ஐஎம்டியோட ஃபோர்காஸ்ட்டை தான் இவங்க ECI election commission of India இப்போ ரீசெண்டாக இப்போ ஆஃப்டர் எலெக்ஷன் சொன்னது இந்த 2% வந்து ட்ராப் வந்து maybe due to the solar output, அதனால கூட இருக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க.
நன்றி நன்றி கணேஷ். அக்னீஸ்வரன், உங்கள் நிறைவாக உங்களுடைய கருத்து பதிவு செய்யுங்க.
இந்த இயற்கையினுடைய வெப்ப அதிகரிப்பை விட 10 ஆண்டு கால அல்லது 3 ஆண்டு கால அரசியல் கட்சியினுடைய வெப்ப அதிகரிப்பு அதிகமா இருந்தா கூட மக்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே வராம இருப்பாங்கன்னு நான் பாக்குறேன். நாங்க இந்தியா வளர்ச்சி பாதையில் செல்கிறது. உலகத்திலேயே ஜனநாயகம் அதிகம் நம்பப்படுகிற நாடு இந்தியா சார். அதுலயும் நீங்க 142 கோடி மக்களுக்கு தேர்தலை நடத்துவது மிகப்பெரிய சவால். ஆனால் சவாலில் இந்தியாவில் அறிவு கிடங்கு அதிகம், இளைஞர்கள் அதிகம். உலகம் உற்று நோக்கிறது காரணமே அதுதான். 61% மேல் இளைஞர்கள் இங்கு ஆக்கப்பூர்வமாக செயல்படுறாங்க, அதான் பாக்குறாங்க. ஆனா 2004 நாம் 4 கட்டமாக தேர்தல் நடத்தினோம். டிஜிட்டல் இந்தியாவில் 20 ஆண்டுகளுக்கு பிறகு நாம் 7 கட்டமாக நடத்துகிறோம். நடத்தினாலும் தமிழ்நாட்டில் 2% வாக்கு குறைஞ்சிருக்குது. அரசியல் கட்சிகள் உற்று நோக்க வேண்டும். பொதுமக்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் அதிக இடைவெளி இருக்கிறது. அவர்களை நம்ப தயாராக இல்லை. காரணம், அவங்க உழைப்பில உழைத்து வாழுகிறார்கள் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
நன்றி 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 அக்னீஸ்வரன். நேயர்களே, இந்த அமர்வுல நம்ம பேசுனதை பொறுத்து தேர்தல் ஆணையம் அந்த பட்டியலை சரிபார்ப்பது போன்ற பல்வேறு முடிவுகளை எடுக்க வேண்டும். அதே போல அரசியல் கட்சிகளும் மக்களோட நெருங்கி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பதை நம்மளுடைய விருந்தினர்கள் அவங்களுடைய கருத்தாக முன்வைத்தார்கள். இத்துடன் இந்த அமர்வை நம்ம நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம்.
ஏ காசு பணம் சேர்த்து சமக்கூலா லைஃப ஓட்டு, பிளான் போட்டு நீ வாழ்ந்தா சோ ஸ்மார்ட்டு. ஆசை கனவெல்லாம் நிறைவேறும் டைம் ஸ்டார்ட், ஹார்ட் ஒர்க்கே அட சக்சஸ் சீக்ரெட்டு. மிடில் கிளாஸ் வாழ்க்கைக்கு போன டார்கெட்டு. பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம்.
காசை கை சேர்த்து வாங்கு ட்ரீம் ஹவுஸ், ஆனந்தம் நாளுமே காணலாம். ஆசை அளவோடு வாழ்வ கொண்டாடு, வீட்டுக்குள் சொர்க்கத்தை பார்க்கலாம். திட்டங்கள் போட்டாலே சக்சஸ் தான் வந்திடும். பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம்.
டாடி, நான் குளிக்க போகும்போது நோட்டுக்கு அட்டை போட ஆரம்பிச்சேன். இப்ப குளிச்சுட்டு.